Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். vitamin B twelve நிறைந்த சிக்கன் ஈரல் வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நமக்கு மண்ணீரலில் பார்த்தீங்கன்னா vitamin B twelve நிறைய இருக்குது. ஆனால் அது நிறைய இடத்துல கிடைக்காது, விலையுமே அதிகம். சிக்கன் ஈரல் பார்த்தீங்கன்னா விலையுமே கொஞ்சம் குறைவு. அதே சமயத்தில் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கடாய் கூட
இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு துண்டு மராட்டி மொக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா எல்லாத்தையும் பொரிய விட்டுருங்க. இப்போ மசாலா நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அது கூடவே காரத்துக்கு வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த ஈரல் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்த பிறகு நான் அரை கிலோ சிக்கன் ஈரல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கன் ஈரலை சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் ஈரலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோட வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வரும். இப்போ பார்த்தேன்னு தெரியும் உங்களுக்கு, இந்த சிக்கன் எல்லாம் நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஈரல் சீக்கிரமாகவே வெந்துடும். ஈரலை கொஞ்சம் தண்ணி விட்டும் வரும், அதுவே வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து வச்சுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் எடுத்து கலந்து விட்டுட்டு வேக விட்டிங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வரும். தண்ணியெல்லாம் சுண்டிட்டு வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகுது. நல்லாவே தண்ணியெல்லாம் வற்றிட்டு இடையில ஒரு நாலஞ்சு டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். இந்த அளவுக்கு நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. தண்ணியுமே நல்லா வற்றிட்டு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துங்க. மிளகுத்தூள் கட்டாயம் சேர்க்கணும் ஈரல் வறுவலுக்கு. இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நீங்கள் காரம் சேர்க்கும்போது மிளகாத்தூள் மிளகுத்தூள் ரெண்டுத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடி நறுக்கணும் மல்லி இலையையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான சிக்கன் ஈரல் வறுவல் ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.